வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசி. மீனம் ராசிக்காரங்க பொதுவாவே முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க. மீனம் ராசிக்காரங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க. இவங்க குரு பகவான அதிபதியா கொண்டவங்க. இவங்க தைரியசாலியாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாக இருக்கும். மீனம் ராசிக்காரங்களுக்கு பிறருக்கு உதவணும், தொண்டு செய்யணும் அப்படிங்கறதுல எல்லாம் ஆர்வம் அதிக அளவு இருக்கும். இவங்களுடைய குணம்னு பாத்தீங்கன்னா தாயை போல அன்பு வைக்கக்கூடியவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. நம்ம மீனம் ராசிக்காரங்க விதிவிலக்கா இரக்கமும் அன்பையும் கொண்டவங்களா இருப்பாங்க. நம்ம மீனம் ராசிக்காரங்க எப்போதும் தங்களை சுற்றியுள்ளோரின் உணர்ச்சிகள் மற்றும் தேவைகளை எப்படி நிறைவேற்றணும் அதை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. அவங்களோட சந்தோஷம் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்ட விஷயம். தன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா வச்சிருக்கணும், அதுதான் மீனம் ராசிக்காரங்க முதல் ஆசையே. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை கவனித்துக் கொள்ளணும், தேவைப்படும் நேரங்களை ஆதரவு வழங்கணும், சிறப்பா இருக்கணும் நம்ம அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. சரிங்களா? மீனம் ராசிக்காரங்க முழு சுடர் என்று அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடியதுதான் நம்ம மீனம் ராசிங்க. காலச்சக்கரத்துல 12 மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடியதுதான் நம்ம மீனம் ராசி. மீனம் ராசிக்காரங்க மிகவும் புத்திசாலித்தனமோடும் மனதளவுல அடிக்கடி குழப்பம் அடையக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் உணவு உலகத்துல உணவுனா உணவு நல்லா பிடிச்ச உணவுகள் சாப்பிடணும். அதே மாதிரி கனவு உலகத்துல வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீக செயல்பாடுகளை ஆர்வம் மிக்கவங்களா இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும்னு இவங்களுடைய வேண்டுதல் வந்து நீண்டுகிட்டே போகும். இந்த மாதிரிதான் மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. மீனம் ராசிக்காரங்க மனதளவுல யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் செஞ்சதில்லை. இவங்களால யாரும் இது நாள் வரைக்கும் கஷ்டமும் பட்டதில்லைங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசினா எல்லாரும் சொல்லுவாங்க, மீன் மாதிரி நல்லா மீன் மாதிரி அழகா இருப்பாங்க அப்படி. மீன் மாதிரி அழகா மட்டும் இல்லாம இவங்க வந்து மீன் மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சொல்றது, எதிர்நீச்சல் போட்டு எல்லா பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா தைரியசாலியா இருப்பாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. இவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாதாங்க இருக்கும். இதனால அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுருவாங்க, ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவா இருக்கும். சரிங்களா? மீனம் சின்னத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க. சரி, இவங்களுடைய குணம்னு பார்த்தா எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் வாழ்க்கையில முன்னேறணும் நினைக்கக்கூடியவங்களா நம்ம மீனம் ராசிக்காரங்க இருப்பாங்க.
மீனம் ராசிக்காரங்க புத்திசாலித்தனமோட செயல்பட்டுச்சு மத்தவங்க செய்ய முடியாதுன்னு சொன்ன காரியத்தை கூட எளிமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா நம்ம மீனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. மீனம் ராசிக்காரங்க சேர்ந்தவங்க காதல் விஷயத்துல சிறப்பாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தங்களோட துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவாங்க. இவங்களோட உள்ளத்துல இருக்கிற பெரிய பலவீனம்னு பார்த்தா அனைவரையுமே எளிமையா நம்பிடுவாங்க. அதனால சீக்கிரமா ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. மீனம் ராசிக்காரங்க குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில அர்ப்பணிப்பு உணர்வோடையும் துணைக்கு அன்பை அதிக அளவுல தரக்கூடியவங்களா இருப்பாங்க. துணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு மேசம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு மற்றும் மகரம் ராசியை சேர்ந்தவங்க நண்பர்களா இருப்பாங்க. மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து நடுத்தெருவுல மின்னதான் மிச்சம். ஏன்னா இந்த காலத்துல யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு தெரிஞ்சு எல்லாரையும் நம்பி நடுத்தெருவில் நிக்கக்கூடியவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. என்னங்க பண்றது, நம்பிதானே ஆகணும், என் சூழ்நிலை இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு கெடுதல் பண்றவங்க தெரியாதவங்களா இல்ல, தெரிஞ்சவங்க தான். தான் குடும்பத்துல இருக்கிறவங்க, சொந்த பந்தம், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான். அவங்க மீனம் ராசிக்காரங்க எப்படி நினைப்பாங்க தெரியுமா? கெட்டது பண்ணவங்கள கூட திருத்திடலாம், அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு கெடுதல் பண்ணானா இவன் நம்மளுக்கு கெடுதல் பண்ணிட்டானா இவனுக்கு நம்மளுக்கு வந்த கெடுதலை விட பல மடங்கு அதிகமா வரணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேணும். ஆனா நம்ம மீனம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு தயவு செஞ்சு கஷ்டத்தை கொடுத்துறாத இறைவா முருகா அப்படின்னு வேண்டுவாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி அப்படின்னு முருகரை மனசார வேண்டக்கூடியவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நம்பி நம்பி ஏமாந்து நடுத்தெருவுல நின்னதான் மிச்சம். ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடைய போகுது. இவங்களே எதிர்பாராத அளவு இவங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் பல விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் கண்டா உங்களால ஏத்துக்க கூட முடியாது. இது உண்மைதானா, இது பொய்யா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கும். ஆனா இதெல்லாமே உண்மைதாங்க மீனம் ராசிக்காரங்களே. மீனம் ராசிக்காரங்களே, வரக்கூடிய ஜனவரி முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி வந்துருச்சு. நீ பிப்ரவரி 28க்கு பிறகு உங்க வாழ்க்கை முழுமையா மாறப்போகுது. உங்களுடைய மீனம் ராசியில உள்ளடக்கிய நட்சத்திரம்னு பார்த்தா பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி, குருவ ராசிநாதனாக கொண்டவங்க தான் நீங்க.
இந்த வருஷம் இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி 28க்கு பிறகு நீங்க நினைச்ச காரியத்தில எல்லாம் வெற்றி அடைய போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரப்போகுது. செய்தொழில புதிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. சிந்தனையில தெளிவும் செயலும் வீரியமும் பெற்று உங்களுடைய செயலை சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான திருப்பங்கள் உண்டாக போகுது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இந்த வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. மனதில் காரணமில்லாமல் குடிகொண்டிருந்த குழப்பங்கள் எல்லாம் மறைய போகுது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்ள போறாங்க. இரண்டு பட்டிருந்த உங்க குடும்பம் வந்து ஒன்று சேர போகுது. குடும்ப சூழல்ல இன்பமான மாற்றங்களை காண போறீங்க. குழந்தை இல்லாம தவித்தவங்களுக்கெல்லாம் மழலை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த சிக்கல் எல்லாம் காணல் நீரா மறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமையா நிம்மதியா வாழ போறீங்க. சந்தோஷமா வாழ போறீங்க மீனம் ராசிக்காரங்களே. ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் குருவால் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உங்களுக்கு உண்டாக போகுது. சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பாக போறீங்க. பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்கு நிலை மாறப்போகுது. பொருளாதாரத்துல மேம்பட போறீங்க. புதிய வீடு மனை வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. பெண்களை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. சொந்தமா வீடு கட்டி குடியேறணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஆசைகள்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைவேற போகுதுங்க. உத்தியோகத்தவர்கள் எடுத்துக்கிட்டா உத்தியோகத்தில் இருக்கிற மீனம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்க போகுதுங்க. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் அலுவலகம் தொடர்பாக விஷயங்கள்ல முழுமையான திருப்தியை காண போறீங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வுகள் போன்றவற்றை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. சக பணியாளர்கள் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெற போறீங்க. மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கி கணக்கில் சேமிப்பு பெருக போகுது. அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயரப்போகுது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. திருமணமாகாத இருக்கிற மீனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் எல்லாம் நீங்க ஆசைப்பட்டபடி சொந்த வீடு வாங்கி சந்தோஷமா குடும்பத்தோட வாழ போறீங்க. குடும்ப விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை, சின்ன சின்ன சண்டைகளை எல்லாம் காணல் நீரா மறைக்க போறீங்க. மாணவர்கள் எடுத்துக்கிட்டா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு மாணவர்களோட கல்வி நிலை மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் அமோகமாகவும் இருக்குதுங்க. எதிர்பார்த்ததை விட உங்களுடைய கல்வி நிலையில முன்னேற்றம் காணப்படும். படிப்பில் மட்டுமில்லாம விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளிலும் நீங்க உங்க திறமைகளை வெளிப்படுத்தி பலரோட பாராட்ட பெற போறீங்க. சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பும் பெறக்கூடிய நிலைதான் இந்த வரக்கூடிய பிப்ரவரி 28க்கு பிறகு நடக்க போகுது. அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெற்று மகிழ போறீங்க. நீங்க பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவங்க அப்படிங்கறதால உங்களுடைய படிப்புக்கு முக்கியத்துவம் முன்னுரிமையும் கொடுக்கதாக வேண்டும். நீங்க எல்லா துறையிலையும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் படிப்புல நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மீனம் ராசிக்காரங்களே.
மீன நட்சத்திரம் முதலாவது நட்சத்திரம் பார்த்தா புரட்டாதி. இந்த ஆண்டு நீங்கள் செய்யும், அதாவது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு நீண்ட நாள் வந்திருந்த தடையெல்லாம் நீங்க போகுது. எதிர்ப்புகள் விலக போகுது. பணவரத்து கூட போகுது. உத்தியோகம் தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகுது. எல்லாவற்றிலும் நன்மைகள் உண்டாக போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. சொல்ல போனா நீண்ட நாட்களாக நீங்க சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுல குடியேறணும்னு நினைச்சிருப்பீங்க. சில தடைகள்னால அந்த விஷயம் ஸ்டாப் ஆயிருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்க நினைச்சபடி உங்க சொந்த ஊர்ல வீடு கட்டி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்க ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கைய மகிழ்ச்சியோட வாழ போறீங்க. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தா, திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம மறைய போகுது. கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழ போறீங்க. இந்த பிப்ரவரி 28க்கு பிறகு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. பண தேவைகள் பூர்த்தியாக போகுதுங்க. வாகனங்களை வாங்கி மகிழ போறீங்க. மன நிம்மதி கிடைக்க போகுது. காரிய வெற்றி உண்டாக போகுது. இதனால் வரைக்கும் மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே மறைஞ்சு மனசுல ஒரு நிம்மதி தெளிவு பிறக்க போகுது. சொல்ல போனா நிம்மதியா தூங்க போறீங்க. மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரப்போகுது. வேலை செய்யற இடத்துல பணவரத்து உண்டாக போகுது. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு காரியத்தடை ஏற்படலாம். கவனம் தேவை. காரிய அனுகூலம் உண்டு, ஆனால் தாமதப்படும். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தருங்க. வெளியூர் சென்று வர நேரிடலாம். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். இந்த ஆண்டு மனதில் கவலை ஏற்பட்டு நீங்கும். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி 28க்கு பிறகுங்க. இந்த வருஷம் ஃபுல்லா இல்ல, இந்த பிப்ரவரி 28க்கு பிறகு உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற உங்க எண்ணம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நீங்க ஆசைப்பட்டபடி அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷத்துல உங்களுடைய மகிழ்ச்சியை காண போறீங்க. உங்களோட வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தா இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்தா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தா மஞ்சள் நிறம், ஊதா நிறம், கருஞ்சிவப்பு நிறம்ங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் எல்லாம் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று 11 முறை வலம் வாருங்க. சரிங்களா? பண பிரச்சனையெல்லாம் நீங்கி உறவினர் மற்றும் நண்பர்களுடன் வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே அடியோடு நீங்கி குடும்பத்தோட சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் எந்த காலத்திலும் இடையூறு வராது. சரிங்களா? நீங்க ஆசைப்பட்டபடி, நீங்க எதிர்பார்த்தபடி பண வரவு, கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு தேவையான உறவுகள் எல்லாமே உங்களிடம் வந்து சேர போறாங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டா பொதுவா நீங்க ஆசைப்பட்டபடி தொழில் ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறைன்னு எடுத்துக்கிட்டா நீங்க போட்ட முதலை விட அதிகமான உங்களுக்கு முதலீடு கிடைக்க போகுதுங்க. லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனாலும் சரி, உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இனி வரக்கூடிய பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் சந்திக்க போறீங்க மீனம் ராசிக்காரங்களே. மீனம் ராசிக்காரங்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம்னு தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா நீ வரக்கூடிய பிப்ரவரி 28க்கு பிறகு நாம பிறந்ததுக்கு ஏதாவது நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும். நீங்க சொல்ல போனா பொதுவா மீனம் ராசிக்காரங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு வரப்போகிறது. இந்த வாய்ப்பு பயன்படுத்திட்டு வாழ்க்கையில முன்னேறீங்க மீன ராசிக்காரங்களே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய இடத்துக்கு போயிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க யாரும் உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் அழிய மாட்டீங்க. எதிரிகள் எல்லாம் உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் நீங்க அழிய மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் விருட்சமா வளர்ந்துகிட்டே தான் இருப்பீங்க. உங்களை வெட்டணும்னு நினைச்சாலும் உங்களை அடியோட வெட்டவே முடியாது. எவ்வளவு வெட்டினாலும் நீங்க துளிர் விட்டு வளர்ந்துகிட்டே தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க திறமையாலையும் உங்க உண்மையாலையும் நேர்மையாலையும், பொதுவா சொல்ல போனா உங்களுடைய உண்மையும் நேர்மையும் தன்னம்பிக்கையும் தாங்க வெற்றி. உங்களை எதிரியெல்லாம் கூட உங்களுடைய தன்மையான பேச்சாலையும் உங்களுடைய அன்பாலையும் உங்களுக்கு நெருங்கி உறவாகவும் சந்தோஷமான ஒரு நண்பராகவும் மாறிடுவாங்க. நம்ம எதிரியே நம்மளுக்கு நண்பனானா நம்ம வாழ்க்கையில் என்னங்க பிரச்சனை இருக்க போகுது? நிம்மதியா நம்ம வாழ போறோம். அப்படிதாங்க மீனம் ராசிக்காரங்களும் உங்களுடைய வாழ்க்கை பிப்ரவரி 28க்கு பிறகு இருக்க போகுது. சிறப்பா அமோகமா இருக்க போகுது. நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மீனம் ராசிக்காரங்களே. சொல்ல போனா உங்களை பத்தி இந்த ஊரு உலகமே புரளி பேச போகுது. இவ்வளவு நல்ல நல்ல பலனையெல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஊரு உலகம் எங்களை பத்தி தப்பா பேசுன்னு சொல்றீங்களே அப்படின்னா தப்பா பேசும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. உங்களை பத்தி நல்ல விதமா தான் பேச போறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்துல பிறந்து இப்படி படிச்சு முன்னேறி இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு உங்களுடைய பேரையும் புகழையும் தான் இந்த ஊரு உலகம் பேச போகுது. வேற என்னங்க வேணும்? நம்மளை பத்தி பேரும் இந்த உலகம் புகழும் போது நம்மளுக்கு என்னங்க சந்தோஷம் இருக்க போகுது? அப்படிதாங்க மீனம் ராசிக்காரங்களே. நம்ம பிறந்ததுக்காக நம்ம ஏதாவது சாதிக்கணும். நீங்க நினைச்சபடி நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்க, உங்க குடும்பத்துக்கு ஒரு தேவையை நிறைவேற்றுறீங்க அப்படின்ட்டு இல்லாம நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற பொது நலத்தோட தான் இருப்பீங்க. உங்களை ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் தான் மீனம் ராசிக்காரங்களை வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு. நீங்க நினைச்சபடி ஏழைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு நினைச்சிருப்பீங்க. நீங்க நினைச்சபடி உங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருவேளை சாப்பாடாவது உணவில்லாதவங்களுக்கு தருவீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிச்சயமா நிறைவேறும். நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் மீனம் ராசிக்காரங்களே. நன்றி, வணக்கம்.